ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். israel hamas போர் ஒரு நாலு மாதத்துக்கு மேலே தொடர்ந்து அக்டோபர்லேருந்து போயிட்டே இருக்குது. ஸோ இதில் எப்போ போர் நிறுத்தம் வரும், போர் எப்போ எண்டாகும் இப்படின்ற பேச்சுக்கள்லாம் அடிபட்டுட்டு இருக்கும்போது அமெரிக்காவுடைய secretary of state Antony Blinken இருக்கார் இல்லையா, அவர் மிடில் ஈஸ்ட்க்கு வர்றார். ஏன்னா மிடில் ஈஸ்ட்டில் ஏற்கனவே இந்த கிரைசிஸ் வந்து பெரிய தேர்ட் வேர்ல்டு ரேஞ்சுக்கு தேர்ட் வேர்ல்டு வார் ரேஞ்சுக்கு போயிடும் அப்படின்லாம் கூட நிறைய செய்திகள்லாம் போச்சு இல்லையா. ஸோ இது எப்படியாவது cease fire கொண்டு வந்துடணும், போர் நிறுத்தம் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கு நடுவில் கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இங்கே என்ட்ரா வர்றார். ஸோ இதில் என்ன டீல், ஏன்னா இப்போ வந்து ஏற்கனவே இந்த qatar, எகிப்து முன்னே நின்று தான் cease fire அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து கொஞ்சம் கொடுக்குறாங்க. அதுக்கு ஹமாஸும் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, எங்களோட பிளான் இதுதான், ஸோ இதுக்கெல்லாம் ஒத்து வந்தால் cease fire இல்லை கடைசியில் நம்ம போரையே நிறுத்தலாம் அப்படின்ற அளவுக்கு வராங்க இல்லையா. ஸோ இப்போ என்ன இங்கே நடக்குது, ஒரு பக்கம் நேத்தன்யாகு ஸோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ஹமாஸை தொடச்சி எறியாமல் நான் போக மாட்டேன் அப்படின்னு ஒரு சபதத்தோட நேத்தன்யாகு வராரு. அப்படி அவர் வந்து இந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டால் அவரோட ஆட்சி அங்கே கலைஞ்சிரும் அப்படின்றது தான் அங்கே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த cease fire வருமா, ஹமாஸ் இந்த இடத்துல வந்து எப்படி அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் பற்றி தான் நம்ம ஸ்டார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அக்டோபர்லேருந்து செவன்லேருந்து ஸ்டார்ட் ஆன இந்த போர், ஸோ எவ்வளோ பேர் வந்து கொன்று குவிச்சிருக்காங்க ரெண்டு பக்கமும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ பார்த்தோன்னா இஸ்ரேலை சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இதே ஹமாஸ் சைடு அங்கே வந்து பாலஸ்தீன் இல்லை காசா சைடு பார்த்தோன்னா இருபத்தெட்டாயிரம் பேர்கிட்ட கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ காசாவில் பார்க்கறது ஒரு இருபத்தி மூணு லட்சம் பேர் ரொம்ப நெருக்கமான இடத்துக்கு அவங்க வீடுலேருந்து மோஸ்ட்லி எல்லாருமே அவங்க இருந்த இடத்த விட்டு வெளியேறியிருக்காங்க. நிறைய வீடுகள் எல்லாமே டிஸ்ட்ராய் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ பசி பட்டினியோட தான் அந்த gaza strip இருக்குன்றதை யுனைடெட் நேஷனே மென்ஷன் பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இந்த டைமில் எப்படியாவது இந்த டீல் வந்தாகணும், போர் நிறுத்தம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஏன்னா யாருமே இந்த வாரை வைடாக்கணும், பெரிய போராக மாற்றணும்னு விரும்பல. ஸோ ஈரான் உட்பட இதுக்கெல்லாம் பேக் யார் பண்ணுறா, ஹமாஸுக்கு, ஹெஸ்புல்லாவுக்கு, ஹவுத்தீஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் பேக்கப் போய் பேக் பண்ணுறது ஈரான் தான். அவங்களே ஆனால் போரெல்லாம் நாங்கள் வந்து வைடு பண்ண விரும்பலை, கண்டெயின் தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதை வந்து பெருசுப்படுத்துகிறாங்களா அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி அப்படின்னு பார்த்தா அவங்களுமே இந்த டைம் சப்போர்ட்லாம் நாங்கள் பண்ண விரும்பல, இதை வந்து cease fire கொண்டு வர போகிறோம் அப்படின்றது தான் அவங்க வந்து மறைமுகமாக ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ நேரடியாக இஸ்ரேலுக்கு ஃபுல் சப்போர்ட் அவங்க சொன்னால் கூட அவங்க கொடுக்க போகிற ஃபண்டை வந்து அவங்களுடைய us காங்கிரஸில் கொஞ்சம் டிலே ஆகுதுன்றதை பார்க்குறோம். ஸோ ஆண்டனி பிளிங்கன் இங்கே மிடில் ஈஸ்ட்டுக்கு வர்றதே இந்த cease fire உண்டாகணும் இப்போ அப்படின்றது தான். ஏன்னா அவங்களுமே அங்கே எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இந்த டைமில் ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட் அப்போ பார்த்தோம்னா இஸ்ரேல் வந்து ஒரு பிளான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த சீஸ் ஃபயருக்காக எங்கே நடக்குது, பாரிஸில் நடக்குது, யார் யாரெல்லாம் இதில் வராங்க அப்படின்னு பார்த்தோன்னா எகிப்து, qatar வராங்க, அதுக்கடுத்தது இஸ்ரேலோட ஸ்பை ஏஜென்சி, அதுக்கடுத்தது வந்து அமெரிக்கா, இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு ப்ரொப்போசல், இதுதான் சீஸ் ஃபயருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போர் நிறுத்தத்துக்கு சொல்லிட்டு ஒரு கொடுக்குறாங்க. ஸோ ஹமாஸ் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, அவங்களுடைய தலைவர் ஹனையா அப்படின்றவர் அவங்க வந்து ஒரு திரும்ப ரிட்டன் ஒரு ப்ரொப்போசல் கொடுக்குறாங்க. ஸோ இதை qatar ஏன் பண்ணுறாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தோன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். qatar தான் வந்து பார்த்தோன்னா எங்கே பேச்சுவார்த்தை நடந்தாலும் அவங்க தான் வந்து முன்னின்று பண்ணுவாங்க. அது காரணம் அவங்க இருக்கிற வெல்த்து. ஸோ எல்லா குரூப்புக்கிட்டையும் அவங்களுக்கு இருக்கிற ரிலேஷன், அவங்க வந்து எந்த குரூப்பாக வேணாலும் இருக்கட்டும், அவங்க இருந்தாலும் அவங்க வந்து qatar கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. ஸோ ஆப்கானிஸ்தானுடைய குரூப்பில் இருந்து தொடங்கி எல்லா குரூப்புமே. ஸோ அப்போ அதனால தான் qatar, எகிப்துலாம் இந்த இடத்துல வந்து மெயின் பிளேயராக இங்கே வந்து மீடியேட் நடுவராக இருந்து ஒரு மீடியேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல தான் ஹமாஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த ப்ரொப்போசல் கொடுக்குறோம், ஆனால் எங்களுக்கு கேரண்டி யார் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்க கேரண்டி யாரை தெரியுமா சொல்கிறாங்க? யூஎஸ்லாம் சொல்லலை. அவங்க சொல்கிறது இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா qatar இருக்கணும், அதுக்கடுத்து துருக்கி இருக்கணும், அதுக்கடுத்தது வந்து பார்த்தோம்னா ரஷ்யாவையும் அங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அந்த எகிப்து, qatar, அப்புறம் துருக்கி, ரஷ்யா, யுனைடெட் நேஷன், இவங்க தான் இவங்க வந்து எங்களுக்கு கேரண்டி உத்தரவாதம் கொடுக்குறது யாருன்னா இந்த கண்ட்ரி. ஸோ அப்போ ஹமாஸ் ரஷ்யாவை நம்புகிறாங்க. ஸோ ஹமாஸ் வந்து ரஷ்யாவுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்ம இங்கே வந்து ஹைலைட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இன்னொரு விஷயம், இவங்க என்ன டீல் சொன்னாங்கன்னு பார்க்கணும் இல்லையா? ஸோ இப்போ இவங்க சொன்ன ஹமாஸ் சொன்ன விஷயம் பார்த்தோன்னா ஒரு மூணு ஃபேஸாக ஒவ்வொரு கட்டம் மூணாக மூணு கட்டமாக இதை வந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சீஸ் ஃபயரில் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து கடைசியாக போரை நிறுத்தணும் அப்படின்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கட்டத்தில் என்ன பண்ணணும்னா நாற்பத்தஞ்சு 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 நாளாக பிரிக்கணும். ஃபஸ்ட்டு நாற்பத்தஞ்சு நாளில் ஃபஸ்ட் நாற்பத்தஞ்சு நாள் இல்லைன்னா யார் யாரெல்லாம் அந்த வயசானவங்க, பெண்கள், அதுக்கப்புறம் வந்து பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க, ஸோ இவங்களெல்லாம் வந்து யாராவது உடம்பு முடியாத இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்காங்களா, நாங்கள் அந்த பணைய கைதியாக பிடிச்சி வச்சுருக்காங்களே. ஸோ அப்போ ஹமாஸ் சைடு வந்து ஹமாஸ் சைடு இஸ்ரேலை சேர்ந்தவங்க எத்தனை பேர் இன்னும் இருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது பேர் கிட்ட இருப்பாங்க அப்ராக்சிமேட்டாக அப்படின்றது தான். ஸோ அதில் இந்த கேட்டகரியில் வர்றவங்கள நாங்கள் விடுவிக்கிறோம் ஃபஸ்ட்டு ஃபேஸில். ஸோ அதே மாதிரி இஸ்ரேல் வந்து நிறைய பேர் பாலஸ்தீனத்தை சேர்ந்தவங்களை பிடிச்சி வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து லைஃப் சென்டென்ஸாக கூட இருக்கலாம். அவங்களையும் இதேமாரி கேட்டகரியில் பெண்களாக இருக்கட்டும், இல்லை வந்து பத்தொம்பது வயசு கீழே இருக்கிறவங்க, உடம்பு முடியாதவங்க, இவங்களெல்லாம் அவங்க ரிலீஸ் பண்ணணும். ஸோ இப்போ இது இது எப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ஏற்கனவே ஒரு நவம்பரில் ஒரு போர் நிறுத்தம் ஷார்ட் பாஸ் நடந்துச்சு. ஸோ அந்த டைம்லையும் பார்த்தோன்னா ஹமாஸ் வந்து ஒரு நூறு பேர்கிட்ட வெளியிட்டாங்க. அதுக்கடுத்தது இஸ்ரேல் சைட்லேருந்து ஒரு இரநூத்தி நாற்பது பேரை வெளியிட்டாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு தான் எக்ஸ்சேஞ்ச் நடந்தது. ஸோ அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்களும் இங்கே ரிலீஸ் பண்ணுறோம், நீங்களும் அங்கே ரிலீஸ் பண்ணுறாங்க இந்த கேட்டகரியிலே. ஸோ அதே மாதிரி அந்த எங்கெங்கெல்லாம் பாப்புலேஷன் நிறையா இருக்கோ அந்த இடத்துல இஸ்ரேல் வந்து பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துலேருந்துலாம் வந்து ஃபோர்ஸ் வெளியே வரணும். கம்ப்ளீட்டாக அந்த நாற்பத்தஞ்சு நாள்லேயே வெளியில் போகணும்னு அவங்க சொல்ல, எங்கெங்கெல்லாம் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கோ அங்கேருந்து மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளியில் புல் பண்ணுங்கள். அப்போ தான் மக்கள் வந்து அவங்கவுங்க இடத்துக்கு வரதுக்கு நெக்ஸ்ட் ஃபேஸில் கரெக்டாக இருக்கும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ஃபேஸ் பொறுத்த அளவுக்கு இதுதான். அதேமாதிரி இந்த சப்ளைலாம் உணவு கொடுக்குறது இதெல்லாம் வந்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வழி விடணும் அப்படின்றது. அப்போ செகண்ட் ஃபேஸ் அப்படின்னும் போது என்னென்னா மீதி இருக்கிறவங்கள நாங்கள் விட்டுறோம், ஹமாஸ் சைடு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் பிரிசனர் கைதியை பிடிச்சி வச்சுருக்கீங்க நிறைய பேர், அவங்களையும் நீங்கள் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம் இவங்களாம் வேணும்னு சொல்லிட்டு அவங்களையும் நீங்கள் விட்டுடணும். அதே மாதிரி அந்த நிறைய கட்டடம் வீடு கீடு எல்லாத்தையும் நீங்கள் அடித்து தரமட்டமாகிட்டீங்க, அதெல்லாம் பில்ட் பண்ணுறதுக்கு யுனைடெட் நேஷன் மற்ற கண்ட்ரீஸ்லாம் உதவணும். இந்த டைமில் அங்கங்கே போனவங்களாம் அவங்கவுங்க வீடுகளுக்கே வந்து அவங்க வீடெல்லாம் கட்டணும், அதுக்கான ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ இது செகண்ட் ஃபேஸில் ஓரளவு நாங்கள் ரீபில்ட் பண்ணுறதுக்கான எல்லா உத்தரவாதம் கொடுக்கணும். இந்த ஃபேஸில் ஃபுல் மிலிட்ரி இங்கேருந்து, அதாவது காசாவிலேருந்து இஸ்ரேலோட படைகள்லாம் வெளியே போயிடணும் அப்படின்றது தான் அவங்க சொல்கிறது. ஸோ அப்போ அதுக்கு அடுத்தது வந்து இந்த பணைய கைதியில் யாரும் உயிரோடு இருக்கிறவங்க யாருமே இந்த சைடு வச்சிருக்கக்கூடாது, ரெண்டு சைடுமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ தேர்டு ஃபேஸ்னு வரும். ஆனால் அந்த தேர்டு ஃபேஸ்லாம் வரதுக்கு முன்னாடி போரை எப்படி நம்ம நிறுத்திடலாம் அப்படின்றத முன்னாடியே பேசி நம்ம டிசைட் பண்ணணும், அதுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துடணுன்றாங்க. ஸோ இப்போ தேர்டு ஃபேஸ் வரும்போது என்ன பண்ணணும்னா டெட் பாடி, அதாவது இறந்தவங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து இஸ்ரேலோட படைகள்லாம் அங்கே காசாவில் போய் இறந்துருப்பாங்க, அவங்கள வந்து ஹமாஸ் வசம் இருப்பாங்க. ஸோ அந்த பாடிஸ் அவங்களுடைய உடைமைகள்லாம் ரிட்டர்ன் பண்ணணும். இதேமாதிரி இவங்க சைடும் இருப்பாங்க, இஸ்ரேல் சைடு பாலஸ்தீன பாடி அவங்களுடைய உடைமைகளாக இருக்கும், இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ பண்ணிவிட்டு அதோட நாங்கள் வந்து இந்த எக்கனாமிக் க்ரோத்துக்காக காசாவிலேருந்து வெளியில் போகிறதுக்கும் நீங்கள் அலோவ் பண்ணணும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ஃபேஸில் ரிலாக்ஸ் பண்ணணும், செகண்ட் ஃபேஸில் எங்களோட இடத்துக்கு நாங்கள் வரணும், தேர்டு ஃபேஸில் இங்கேருந்து நாங்கள் ட்ரேடுக்காக மற்ற இடத்துக்கு போகிறதுக்கு அலோவ் பண்ணணும். ஸோ இந்த அளவுக்கு தான் அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப் பிளான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து தண்ணி, கரண்ட்டு இதுக்கெல்லாம் உத்தரவாதம் இஸ்ரேல் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு யார் கேரண்டி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம மேலே சொன்ன மாதிரி Qatar, எகிப்து, துருக்கி, ரஷ்யா அந்த மாதிரி நாடுகள், யுனைடெட் நேஷன்லாம் கொடுக்கணும். ஏன்னா நாங்கள் மட்டும் எக்ஸ்சேஞ்ச் ரிலேஷன் இவரை வச்சிருக்க பணைய கைதிகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணோடனே உடனே திரும்ப அவங்க மட்டும் வந்து அட்டாக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் அவங்க அங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. ஏன்னா சில பேர் அங்கே, அதாவது அங்கே இருக்கிறவங்க மென்ஷன் பண்ணது என்னென்னா, அதாவது ஒவ்வொரு டைம் ஆண்டனி பிளிங்கன் வரும்போதும் cease fire போர் நிறுத்தம் வரும்னு பார்க்குறோம், ஆனால் அவர் வரும்போது தான் எக்ஸ்ட்ரா பாம் வந்து விழுந்துக்கினே இருக்குது அப்படின்ற அளவு கூட அங்கே வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த டைம் வந்து அவர் கண்டிப்பாக இதை பேச்சுவார்த்தை நடத்தி சுகமோ சுமூகமாக முடிக்கலாமான்றதை பார்க்குறாரு. ஸோ அவர் வந்து இஸ்ரேலுக்கு போகிறார், பெஞ்சமின் நேத்தன்யாக மீட் பண்ணுறார். ஸோ அவரை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹமாஸை வைப் அவுட் பண்ணிட்டு கம்ப்ளீட் விக்ட்ரி அப்படின்ற அளவுக்கு தான் அவர் இந்த இடத்துல வராரு. ஸோ அவருடைய வலதுசாரி அவங்க கட்சி கூட்டணி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த போர் நிறுத்தம் இந்த மாதிரிலாம் ஒத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அவர் வந்து கூட்டணி ஆட்சி கலையும் அப்படின்றது தான். ஸோ எப்படி இருந்தாலும் நேத்தன்யாகு வெளியில் போகணுன்றதுக்கான ஒரு அச்சாரம் அங்கே எழ ஆரம்பிச்சிருதுன்றதை நம்ம பார்க்க முடியுது. அதோட அந்த படை கைதியை பிடிச்சிருக்காங்களே அவங்க ஃபேமிலிஸ் வந்து ப்ரெஷர் அதிகமாக கவர்மெண்ட் மேலே அவங்க வைக்கிறாங்க, இஸ்ரேல் கவர்மெண்ட் மேலேன்றதை பார்க்க முடியுது. அவங்க வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தோன்னா இஸ்ரேல் வந்து எந்த ஒரு ஆப்ரேஷன் அப்பயும் அவங்களோட இது பார்த்தோன்னா பணைய கைதிக்காக நெகோஷியேட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கெலாம் அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த டைம் அவங்க நெகோஷியேட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ இதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க? ஏன்னா ஹமாஸ் வந்து ரிட்டனாக ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதுக்கு எப்படின்னா இதுக்கு Qatar இருக்கிறாங்களே அவங்க தானே மத்தியஸ்தராக இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பாசிட்டிவ் சைன் பார்க்க முடியுது ஹமாஸ்டேருந்து. ஸோ கண்டிப்பாக அவங்க ஃப்ளெக்சிபிளாக இருக்காங்க, பேசி நம்ம ஒரு இதுக்கு வந்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ இதுக்கு இடத்துல இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா இது எதுவுமே ஒத்துக்க முடியாது அப்படின்றத கட் அண்ட் ரைட்டாக அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒத்துக்கிற மாதிரியே கிடையாது அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் அவங்க எது இதுதான் அவங்க லிமிட்னா அதை விட கொஞ்சம் அதிகமாக போயிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஜோ பைடன் இதுக்கு வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ ஆனால் எல்லாரோடும் இங்கே என்னென்னா இதை கண்டெயின் பண்ணணும், போர் நிறுத்தம் வரணும் அப்படின்றது தான். ஸோ இப்போ இந்த சி இவங்க சொல்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு பிளானோட தான் இவங்க கொடுக்குறாங்க. ஸோ இது எப்படி அந்த ஆண்டனி பிளிங்கன் இவங்களை சம்மதிக்க வைக்கிறாரு அப்படின்றது தான். ஏன்னா இந்த ரீஜனில் பெரிய பிளேயராக இருக்கிற சவுதி அரேபியா ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இஸ்ரேல் கூட எங்களுக்கு இப்போ ரீசெண்ட் மீட்டிங்கில் அவங்க சொன்ன விஷயம், அதாவது இங்கே போர் நிறுத்தம் வரணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அங்கே பாலஸ்தீன் ஸ்டேட் அங்கே உருவாகணும், அது உண்டானது மட்டும்தான் இஸ்ரேல் கூட ரிலேஷன்ஷிப் அப்படின்றத அவங்க ஸ்டேட்டாக இங்கே ஓப்பனாக அமெரிக்கா கிட்ட முன் முன் வைக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ இப்படி ப்ரெஷர் வந்து அமெரிக்கா கிட்ட இருந்தும் வருது, இஸ்ரேல் இஸ்ரேல் வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் அவங்களுடைய உள்நாட்டிலிருந்தே பணைய கைதிகளை மீட்கணும் ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு அங்கேருந்து அழுத்தம் வருது. ஸோ இதுக்கெல்லாம் ஒத்துக்குனா ஆட்சி கவுந்துருன்ற இன்னொரு ப்ரெஷர் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி டில் அவுட்கம் வருது அப்படின்றத நம்ம போக போக பார்க்கலாம். உங்களுக்கும் நம்ம இன்றைக்கி சொன்ன விஷயத்தில் எக்ஸ்ட்ரா தகவல் இருக்கும், கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.